நேற்று எங்க ஊர்ல பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. இன்னைக்கு ஆப்போசிட்டா அப்படியே பயங்கரமா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வானிலை அறிக்கையில மழையும் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கவலையா இருக்குங்க. நேற்று அடிச்ச புயல் காத்துல நம்ம வயல்ல இருந்த சோளம் எல்லாமே கொஞ்சமா சாஞ்சு போயிடுச்சு. நல்ல வேளை மொத்தமும் சாயாம விட்டுருச்சுங்க. சோளத்தட்டை எல்லாமே கீழே சாஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெருசா கவலை ஒன்றும் பட தேவையில்ல. ஏன்னா சோளம் எல்லாமே நல்லா முத்தி போயிடுச்சு. இன்னொரு பத்து நாள் போச்சுன்னா அறுவடை பண்ற ஸ்டேஜ்ல இருக்குங்க. அதே மாதிரி மக்காச்சோளத்தை இந்த வாட்டி நம்ம ஒரு டைம் கூட வேக வச்சு சாப்பிடவே இல்லைங்க. இன்னைக்கு ஒடிக்கலாம் நாளைக்கு ஒடிக்கலாம் சொல்லி நாளை கடத்திட்டே இருந்தோம். சோளமும் முத்தி போயிடுச்சுங்க. நேற்று காத்தடிக்கக்குள்ள சோளத்தட்டை எல்லாமே கீழே சாஞ்சு போயிருமேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் நம்ம வாழை மரத்துல இப்பதான் நிறைய புதுசா கொலைகள் போட ஆரம்பிச்சிருக்கு. வாழை மரமும் அடியோட சாஞ்சிருமோன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா நான் பயந்த மாதிரி எதுவுமே நடக்கலங்க. நம்ம வாழை மரம் எல்லாமே ஸ்ட்ராங்கா நின்னுட்டு இருக்கு. அடிக்கிற காத்துக்கு எது விழுதோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் நம்ம தென்னை மரத்துல இருக்க காஞ்சி போன மட்டை தேங்காய் எல்லாமே கீழே விழுந்து போயிருதுங்க. ஃபர்ஸ்ட் வயலுக்குள்ள கிடந்த மட்டை எல்லாத்தையுமே பொறிக்கிட்டு வந்து ஓரமா போட்டாச்சு. அப்புறம் வயலுக்குள்ள ஒண்ணு ரெண்டு தேங்காயுமே விழுந்து கிடந்தது. அதை எல்லாத்தையுமே கும்பலா பொறுக்கி அப்படியே கையில தூக்கிட்டு வீட்டுக்கு போயாச்சுங்க. நம்ம வயல்ல எள்ளு விதைச்சு இன்னையோட ஒரு எண்பது நாள் கிட்ட ஆகிடுச்சுங்க. நம்ம வயல்ல இருக்க எள்ளு பயிர் எல்லாமே நல்லா விளைஞ்சிடுச்சு. எள்ளு பயிர்கள் எல்லாமே நல்லா பழுத்து போய் அறுவடை பண்ற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. இந்த வருடம் எள்ளு செடிகளோட வளர்ச்சி கொஞ்சம் நீளமாவே இருந்தது. அந்த நீளமான செடிகள்ல காய்களுமே கொஞ்சம் அதிகமா பிடிச்சிருந்ததுங்க. இந்த முறை எள்ளு அறுவடை பண்ணக்குள்ள நல்ல மகசூல் கிடைக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த எள்ளு செடிகளுக்கு நடுவுல அங்கங்க பெருசா கொடிகளும் படர்ந்து கிடந்தது. அந்த கொடிகள்லாம் பாக்குறதுக்கு தர்பூசணி மாதிரி இருக்க அந்த மாதிரி காய்களும் இருந்ததுங்க. இந்த காயோட பேர் என்னன்னு சொல்லி எனக்கு சரியா தெரியல. இந்த காயோட பேரை சுக்கங்காய், இன்னொன்னு குமட்டிக்காய். அந்த காயை வத்தல் போட்டு காய வச்சு உணவு கூட பயன்படுத்த. எங்க ஊர் சைட்லயுமே இந்த காயில வத்தல் போடுவாங்க அப்படிங்கறத கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நான் இன்ன வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது. இந்த காயில முறையா எப்படி வத்தல் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வயல்ல எள்ளு எல்லாமே நல்லா விளைஞ்சு போச்சுங்க. எல்லாமே அறுக்கிற ஸ்டேஜ்ல இருக்கு. இன்னைக்கு காலையிலேயே ஆடு மாடு எல்லாத்தையுமே மேய்ச்சல கட்டிட்டு நாங்க எல்லாருமே எள்ளு அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்க ஆரம்பத்துல என்ன நினைச்சோம்னா, நானும் அம்மாவுமே சேர்ந்து இது எல்லா எள்ளுமே அறுத்து போட்டலாம்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து இதை அறுக்க முடியாது போலங்க. எங்க வயல் வேலைக்கு பக்கத்து வீட்டு அக்காவையும் வேலைக்கு கூப்பிட்டுக்கிட்டோங்க. நானுமே கொஞ்ச நேரம் அம்மா கூட போய் எள்ளு அறுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த எள்ளு எல்லாத்தையுமே கும்பலா போடுறதுக்கு ஒரு இடத்த ரெடி பண்ணணுங்க. ஃபர்ஸ்ட் படுதா போடுற அளவுக்கு வயல்ல இருந்த எள்ளு கட்டை எல்லாத்தையுமே புடுங்கி போட்டாச்சு. இந்த எள்ளு கட்டை எதனால புடுங்கிட்டு இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. படுதா போடுறப்போ அந்த எள்ளு கட்டை இருந்தது அப்படின்னா குத்தி படுதாவை டேமேஜ் பண்ணிரும். எள்ளு கட்டையை புடுங்கி போட்டுட்டு சரிசமமா படுதாவையும் கீழே போட்டாச்சு. அப்புறம் அறுத்து வச்சிருக்க எள்ளு எல்லாத்தையுமே அள்ளிக்கிட்டு வந்து குவியலா வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. காலையில பத்து மணி ஆகும்போதெல்லாம் வெயில் பயங்கரமா கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனால எல்லா எள்ளையுமே இன்னைக்கு அறுத்து முடிக்க முடியாது போலங்க. இன்னைக்கு எங்களால முடிஞ்ச வரைக்கும் எள்ளு அறுத்து அது எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி கும்பலா குவிச்சு வச்சாச்சுங்க. இன்னைக்கு காலையிலேயே நாங்க எல்லாருமே வயல்ல இருக்க எள்ளு செடிகளை அறுத்துக்கிட்டு இருந்தோம். ஏற்கனவே வானிலை அறிக்கையில பார்த்திருந்தோம் மழை வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால படுதாலாம் எடுத்து ரெடியா வச்சிருந்தோம். நாங்க எள்ளு செடிகளை அறுத்துக்கிட்டே இருக்கப்ப காலையில ஒரு எட்டு மணி வாக்குல மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபர்ஸ்ட் வயல்ல பரவலா காய போட்டு வச்சிருந்த எள்ளு எல்லாத்தையுமே ஆரம்பத்துல குவியில போட்டிருந்தோம்ல, அதே மாதிரி குவியில போட்டு படுதா போட்டு மூடியாச்சுங்க. அடுத்தது வீட்டு மொட்டை மாடியிலேயும் கொஞ்சம் எள்ளு செடிகளை காய போட்டு வச்சிருந்தோம். அதையும் அப்படியே கும்பலா அள்ளி போட ஆரம்பிச்சாச்சுங்க. மொட்டை மாடியில இருந்த எள்ளு செடிகள் எல்லாமே ஏற்கனவே கொஞ்சம் குவியில தான் இருந்தது. அது எல்லாமே குவியில இருந்ததுன்னா வேஸ்டா போயிரும். அதனால இன்னைக்கு மழை வரும்னு தெரிஞ்சே பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே பரவலா காய போட்டு வச்சிருந்தோம். திடீர்னு மழை பொழிய ஆரம்பிச்சதுனால எல்லாத்தையுமே மறுபடியும் கும்பலா போட்டு படுதாவையும் போட்டு விட்டாச்சுங்க. படுதா எல்லாமே போட்டு விட்டாச்சு. வயல்லையும் கொஞ்சம் அறுத்து வச்ச எள்ளு இருந்தது. அது எல்லாத்தையுமே கட்டா கட்டி மழை வரதுக்குள்ள தூக்கிட்டு வந்து குவியில போட்டுக்கிட்டு இருந்தோங்க. வானிலை அறிக்கையில இன்னும் ரெண்டு நாளைக்கு மழை இருக்கிறதா போட்டிருக்காங்க. அதனால எள்ளு செடிகள் எல்லாம் மழையில நனையாத மாதிரி கொண்டு வந்து ஷெட்டு கடியிலேயே போட்டாச்சுங்க.
இன்னைக்கு சாயந்தரமா நம்ம வயல்ல இருக்க எல்லை உளுத்தி எடுத்துட்டு வரதுக்காக போயிருந்தோம். பக்கத்துல நம்ம பெரியம்மா வீட்டு நிலக்கடலை காட்டுல நிறைய தட்டைப்பயிறு ஊனி வச்சிருக்காங்களா, அதுல நிறைய காய்களும் பிடிச்சிருந்தது. அந்த காயை பார்த்த உடனே சாப்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையா போயிடுச்சுங்க. ரொம்ப சின்னதாவும் இல்லாம ரொம்ப பெருசாவும் இல்லாம நடுத்தரமா இருக்கிற தட்டைப்பயிரை பறிச்சு பச்சையாவே சாப்பிடலாம். இது சாப்பிடறதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. ஆசைக்கு நாலஞ்சு தட்டைப்பயிரை பறிச்சு சாப்பிட்டுட்டு எள்ளு செடிகளை உளுத்த ஆரம்பிச்சாச்சுங்க. ரெண்டு நாள்ல முடிய வேண்டிய வேலை மழை வந்ததுனால ஒரு நாலஞ்சு நாள் இழுத்து அடிச்சிருச்சுங்க. வயல்ல கிடக்கிற இந்த எள்ளு மட்டும் இல்லாம வீட்டுக்கு முன்னாடி இன்னொரு பெரிய குவியிலே கிடக்குது. அதை நாளைக்கு தாங்க வெயில்ல காய போடணும். ரெண்டு மூணு நாள் ஆனாலும் வெயில்ல எள்ளு செடி எல்லாமே நல்லா காஞ்சு போச்சு. அதனால எடுத்து ரெண்டு உழுக்கு உழுக்குன உடனே பாத்தீங்கன்னா எல்லா எள்ளுமே சரசரன்னு கீழே கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம உலுக்கி வச்சிருக்க எல்லா எள்ளையுமே கும்பலா சேர்த்து அப்படியே ஒரு சாக்குல பிடிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த எள்ளு கூட நிறைய குப்பையும் கூலமும் இருக்கும். இது எல்லாத்தையுமே வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பிரிச்சாக்கணுங்க. இது எல்லாத்தையுமே அப்படியே ஒரு மூட்டையை கட்டி எல்லா எள்ளையுமே தூக்கிட்டு வீட்டுக்கு போயாச்சுங்க. நம்ம வயல்ல இருந்த எள்ளு செடிகளை குவியலா வச்சு இன்னையோட மூணு நாள் ஆகுதுங்க. எள்ளு காய்கள் எல்லாமே நல்லா பழுத்து போயிருக்கும். இந்த எள்ளு செடிகளை அள்ளி இதுக்கப்புறம் பரவலா போட போறோங்க. வீட்டுல இருந்து வரும்போதே ஆடுகளையும் பிடிச்சிட்டு வந்து வரப்புல புல்லு இருக்க பக்கமா கம்பி அடிச்சு அப்படியே மேய்ச்சல கட்டியாச்சுங்க. எள்ளு செடிகளை காய போறதுக்கு அடியில ஃபர்ஸ்ட் படுதா போட்டாகணும். வயல் ஃபுல்லா எள்ளு கட்டையா இருக்கிறதுனால போன உடனே அந்த எள்ளு கட்டை எல்லாத்தையுமே புடுங்கி படுதா போடுற மாதிரி இடத்த சுத்தம் பண்ணியாச்சுங்க. இடத்த சுத்தம் பண்ணிட்டு கையோட படுதாவையும் போட்டு விட்டு குவியலா இருக்க எள்ளு செடிகளை லைனா அப்படியே படுதாவில அள்ளி வைக்க ஆரம்பிச்சாச்சு. இப்பவே ஒன்னு ரெண்டு எள்ளு கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு அஞ்சு நாள் போச்சுன்னா செடியில இருந்து எள்ளு எல்லாத்தையுமே தனியா பிரிச்சு எடுத்துடலாங்க. வானிலை அறிக்கையில இன்னும் ரெண்டு நாள்ல மழை பொழியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போதோ தெரியலங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெயில் நேரத்துக்கு அப்படியே வீட்டுக்கு போயாச்சுங்க. வீட்டுக்கு போய் ஒரு தர்பூசணி கட் பண்ணி ஆளுக்கு ஒரு பீஸா சாப்பிட்டுட்டு இருந்தோம். வெயில் நேரத்துக்கு நல்லா சூப்பரா இருந்தது. மறுபடியும் ஒரு மூணு மணிக்கு மேல வெயில் எல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வயல்ல இருக்க எள்ளு இருக்கிறதுக்கு எல்லாருமே கிளம்பி போயாச்சுங்க. நேற்று எங்க ஊர்ல பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. இன்னைக்கு ஆப்போசிட்டா அப்படியே பயங்கரமா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வானிலை அறிக்கையில மழையும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வெயில் அடிக்கிறது நல்லதா போச்சுங்க. நேற்று மழை வரதுனால எள்ளு செடிகளை மூடி வச்சிருந்தோம். இன்னைக்கு வயல்ல மறுபடியும் படுதா போட்டு எள்ளு செடிகளை பரவலா காய வச்சாச்சுங்க. வேலையெல்லாம் முடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தோம். இந்த வெயில் நேரத்துக்கு ஏதாவது குடிச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. நம்ம மரத்துல தான் நிறைய இளநீ இருக்கே, அதை பறிக்கலாம்னு சொல்லி போய்கிட்டு இருந்தேன். தென்னை மரத்து பக்கம் போய்கிட்டு இருந்தேன். அப்பதான் நம்ம வாழை மரத்துல புதுசா ஒரு குலை போட்டிருந்தது. ஒண்ணுல ரெண்டு இல்லைங்க, வேற வேற மரத்துல மொத்தமா மூணு குலை போட்டிருந்தது. ரொம்ப மாதங்களுக்கு அப்புறமா நம்ம வாழை மரத்துல நிறைய குலைகள் போட ஆரம்பிச்சிருக்கு. இதை பாக்குறப்ப ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தது. அதே மகிழ்ச்சியோட நானும் மரத்து மேல ஏறி ரெண்டு மூணு இளநீ வேற பறிச்சு போட்டுட்டேங்க. மொட்டை வெயில் அடிக்கிற அந்த நேரத்துல வாழை மரத்து நிழல்ல உட்காந்து இளநீ வெட்டி குடிக்கிறப்போ ரொம்பவே சூப்பரா இருந்தது. இளநீ குடிச்சிட்டு மீதி இருந்த தேங்காய் எல்லாத்தையுமே வீட்டுக்கு எடுத்துட்டு போயாச்சு. அடுத்தது மோட்டரை போட்டு விட்டு வெயிலுக்கு இதமா ஜில்லுன்னு ஒரு குழியிலையும் போட்டாச்சுங்க.